உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அதை எதெல்லாம் நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ, எதையெல்லாம் அடைந்தீர்களோ, அடைய போகிற விஷயங்களை சொல்லுவது தான் அஞ்சமஸ்தானம், அஞ்சாம் இடம். அப்போ உங்கள் மேச ராசிக்கு ஐந்தாம் இடம் சிம்மம். சிம்மத்துக்கு அதிபதி சூரியன். சூரியனுடைய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். அதில் சந்திரன் பிறக்கிறார். உங்கள் ராசிக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது சந்திரனுடைய சொந்த வீடு. நல்லா கவனிங்க. அப்போ இரண்டாம் வீட்டில் சந்திரன் உச்சம் அடைகின்ற இடம். அப்போ என்னாகும்? தாயாருக்கு சுகமாக இருப்போம், நல்ல பண்புகள், நல்ல குணங்கள் எல்லாம் கிடைக்கும். வீடு கிடைக்கும், வண்டி வாகனங்கள், சொத்து சுகங்கள், ஆரோக்கியங்கள், நல்ல குழந்தைகளாக இருந்தால் நல்ல கல்வி, மேல் கல்வி, இவைகளெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஒரு இடம் விட்டு இடம் மாறி படித்தல், வெளிநாடு சென்று படித்தல், இது போன்ற ஒரு அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இந்த ஆண்டில் மேசராசிக்காரங்களுக்கு நடக்கும்.